தேவராஜன் தன் அலுவலகத்தில் வலைத்தளத்தில் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருக்க சரண்யா வேகமாக உள்ளே நுழைந்தாள். சரண்யா, சிங்கப்பூருக்கு உனக்கு விமான டிக்கெட் ரெடி, அங்கே ஹோட்டல் ரூம் ரெடி, மற்ற எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாச்சு. தேவையான பணத்தையும் எடுத்துக்கோ, சரியா? Thank you daddy. அப்புறமா ஒரு முக்கிய விஷயம், நம்ம பார்ட்னர் சக்திவேல் பையன் டாக்டராக இருக்குது தெரியும் இல்லையா உனக்கு? தெரியுமேப்பா, பிரபலமான இதய நோய் நிபுணராச்சே. அவருக்கு கல்யாணத்துக்கு பார்க்குறாங்க. உன்னை மருமகளாக அடைய சக்திவேல் விரும்புகிறாரு. அப்பா, நான் எதிர்பார்க்குற வசீகரம், தகுதிகள் இதெல்லாம் அந்த டாக்டர்கிட்ட இல்லை. புரியுதா உங்களுக்கு? நீ என்ன எதிர்பார்க்குற? ஃபோன் வந்தது எடுத்தார். ஆ, வர சொல்லுங்க, நான் இருக்கேன். நான் போகட்டுமாப்பா? நீ இருமா, இது பிஸ்னஸ் டீல் தான், நீ இருக்கலாம். பியூன் முதலில் நுழைய ராக்ஃபுட் கம்பெனியின் சேர்மன் முஸ்தபா உள்ளே நுழைந்தார். அவருடன் ராகுல். தேவராஜன் வணங்க, இவர் எங்க ப்ராஜெக்ட் மேனேஜர் மிஸ்டர் ராகுல். ராகுல் கைகூப்பி வணங்க சரண்யா சட்டென்று நிமிர்ந்தாள். அவள் குறித்து வைத்திருந்த அத்தனை அழகுகளும் ஒன்றாக சேர்ந்த இளைஞன். அடுத்த வாரம் மிஸ்டர் ராகுலை தான் கம்பெனி சார்பாக லண்டனுக்கு அனுப்புகிறோம். 6 மாதம் டெபுடேஷன். உங்கள் பிரதிநிதிகள் கூட இவர் விவாதிப்பார். இது ஒரு கூட்டு முயற்சிங்கிற காரணமா இதில் நாம் வெற்றியடைஞ்சா சாதிக்கிற அளவுக்கு நம்ம வர்த்தகம் விரிவடையும். இருவரும் உட்கார ராகுல் சரளமாக ஆங்கிலத்தில் பேசத் தொடங்க அந்த எடுப்பான குரல், மொழி புலமை, அறிவுத்திறன், வேகம், அழகு எல்லாமே சரண்யாவை கட்டி நிறுத்த தேவராஜனை மிரண்டார். இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு இது தொடர்பா தாஜ்ல உட்காந்து உங்க அதிகாரிகளிடம் பேசிட்டா நல்லது. நிச்சயமா மிஸ்டர் முஸ்தபா. இருவரும் கைகூப்பி விடைபெற்றார்கள். அவர்கள் வெளியேற சில நிமிடங்கள் ஆகியும் சரண்யா இமைக்க மறந்து போனாள். சரண்யா, அப்பா கொஞ்சம் முன்னால கேட்டீங்களே, நான் எதிர்பார்க்கும் பல மடங்குக்கு மேல உள்ள ஆண் பிள்ளை இந்த ராகுல், இவரை எனக்கு கட்டி வைப்பீங்களா? தேவராஜன் ஆடிப்போனார். என்ன சரண்யா உளர்ற? இது உளறலப்பா. என்னப்பா இருக்கு? இல்லையா பின்ன, இவனை நீயும் நானும் சந்திக்கிறதே இப்பதான். இவனை பத்தி எதுவுமே தெரியாது. இவனை கட்டி வைக்கிறீங்களான்னு கேட்டா உன்னை பைத்தியம்னு தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் தெரியாது, இனிமே தெரிஞ்சுக்கலாமேப்பா. நீ என்னம்மா சொல்ற? நீங்க அம்மாவை காதலிச்சிங்களா? இல்லையே, பெரியவங்க பார்த்து செஞ்சு வச்ச கல்யாணம். பழக்கம் இல்லாம அது மட்டும் நடக்கலையா? அம்மாடி, முறையா ஜாதகம் பார்த்து பெரியவங்க பேசி அதை நடந்திருக்குமா? இப்போவும் பெரியவங்க பேசுங்க, எல்லாத்தையும் முறையா செய்யுங்க. யாரு வேண்டானது? அப்பா, பெரிய படிப்பு படிக்காம இந்த மாதிரி பதவியில் இருக்க முடியாது. பேசினப்ப புத்திசாலித்தனத்தை நீங்களே பார்க்கலையா?
சேர்மனோட வலது கை, பெரிய படிப்பு, திறமை, வருமானம், வயசு, அழகு, என்ன இல்லை அந்த ராகுல் கிட்ட? உங்க மகளுக்கு புருஷனா வர இதை விட வேற என்னப்பா தகுதிக வேணும்? அவர் பேசவில்லை. சொல்லுங்கப்பா, குடும்ப அந்தஸ்து, குலம் கோத்திரம் பார்க்கணுமா? பாருங்க, இத்தனை கண்ணியமா இருக்கிறவரு நிச்சயமா நல்ல குடும்பமாக தான் பிறந்திருப்பாரப்பா. எல்லாம் சரியா இருந்தோம் எனக்கு பிடிக்கலனா நடக்காது. எதுவுமே சரியில்லாம எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா அதுதான் நடக்கும். இப்ப சரியாவும் இருக்கு, மனசுக்கும் பிடிச்சிருக்கு, வேற என்னப்பா வேணும்? உங்க சரண்யா தப்பான ஒன்றை தேர்ந்தெடுக்க மாட்டா, சரியா? தேவராஜன் யோசித்தார். நான் கேட்டு நீங்க எதையும் மறுத்ததில்ல. ராகுல் எனக்கு வேணும், வாங்கி தர்றீங்க. சரண்யா எழுந்து வெளியேற தேவராஜன் மிரண்டார். என்ன இந்த பொண்ணு? கண்களை மூடி மணக்கண் முன்பு ராகுலை கொண்டு வந்து நிறுத்தினார். அவருக்கே ஒரு உற்சாகம் பொங்கத்தான் செய்தது. தகுதிகள் சகலமும் நிறைந்த ஆண்மகன்தான். நிச்சயமா ஒரு மோசமான பின்னணி இருக்க வாய்ப்பில்லை. எனக்கு மாப்பிள்ளையா வர்றவனை நான் உச்சிக்கு கொண்டு வர முடியாதா? நாலு விதமா யோசித்தார். இன்டர்காம் எடுத்து ஏதோ சொல்ல சூட் போட்ட ஒரு ஆள் வந்தார். Rockfort company project manager mister ராகுல் பற்றின சகல தகவல்களும் 24 மணி நேரத்தில் என் டேபிளுக்கு வந்தாகணும். வேலை, குடும்பம் எல்லாமே. சரி சார். அந்த ஆள் போய்விட்டார். அடுத்த ஆள் உள்ளே நுழைந்தார். சார், கோயிலில் சின்ன மேடத்தை அசிங்கப்படுத்தினவங்க தகவல் இதோ சார். சொல்லுங்க. அப்பா மிடில் கிளாஸ் குடும்பம். அந்த அம்மா பேரு மல்லிகா, புருஷன் சிவனேசன், ஒரே மகன், பேரு ராகுல். என்ன சொன்ன? ராகுல். அவர் என்ன செய்கிறாரு? ராக்ஃபோர்ட் கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜர். தேவராஜன் துள்ளிவிட்டார். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வருவதா? சரி, மேற்கொண்டு சொல்லு. அந்த அம்மா மல்லிகாவோட தம்பி பரசுராம், அவங்க சம்சாரம் ரேவதி, ஒரே மக திவ்யா. ஏதோ பிரார்த்தனைக்காக வந்திருக்காங்க. பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த மல்லிகா விலாசம், டெலிஃபோன் நம்பர் இருக்கா? எல்லாம் இருக்கு சார், வச்சுட்டு போ. அந்த ஆள் விலக சகலமும் எடுத்து பார்த்தார். அந்த ராகுலோட அம்மா கிட்ட தான் சரண்யா மோதி அவமானப்பட்டு வந்திருக்கா. அவங்கள விடமாட்டேன்னு நான் கோவப்பட்டிருக்கேன். இப்போ அதே ராகுல் வேணும்னு சொல்கிறாளே. சரண்யா கிட்ட பேசணும். இது சரிப்படுமா? இதில் சிக்கல்கள் நிறைய வருமே. யோசிக்க தொடங்கினார் தேவராஜன். அன்று இரவு ராகுல் வீடு திரும்ப மணி 11 ஆகிவிட்டது. சிவனேசன் அரை தூக்கத்தில் இருந்தார். மல்லிகா உறங்காமல் வாசலுக்கும் உள்ளுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். எப்போதுமே ராகுல் வர தாமதமாகும் தான். யோசனைக்கு போனாள் மல்லிகா. அம்மா, நீ சாப்பிட ஏன் காத்துட்ருக்க? உனக்கு உடம்பு கெட்டு போகும். நீ வர லேட்டானா பதட்டமா இருக்குடா ராகுல். நான் வெளிநாட்டில் இருந்தா நீ பட்னியா இருப்பியா? இந்த அளவுக்கு சென்டிமெண்டட் வச்சுக்காதம்மா.
யோசித்து கொண்டிருக்கையிலேயே கார் வர மல்லிகா அந்த சப்தத்தில் விடுபட்டாள். ராகுல் உள்ளே நுழைந்து விட்டான். அம்மா, நான் சாப்பிட்டாச்சு. மீட்டிங் நடக்கும்போது சாப்பாடு கொடுத்துட்டாங்க. நீ சாப்பிடலையா? இல்லடா. சொன்னா கேட்குறியா? வா, நான் கூட வந்து இருக்கேன், சாப்பிடு. சிவனேசன் எழுந்து வந்தார். மல்லிகா சாப்பிட தொடங்க ராகுல் அருகில் உட்கார்ந்தான். அப்பா, இந்த வார கடைசியில லண்டன் போய் தான் ஆகணும். அதுக்கான மீட்டிங் தான் இது. சேர்மன் எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய தொடங்கியாச்சு. நீ வர நிச்சயமா 6 மாசம் ஆகுமா? அப்படித்தானே? ஒரு வருஷம் கூட அது நீடிக்கலாம். 3 மாசத்துல நடக்கணும்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. இல்லைனா 7 வருஷம். ஏன் இந்த சிக்கல்? இதை பாருமா, ஒரே ஒரு ஐடியா நான் தர்றேன். நான் இந்த வார கடைசியில் போகிறேன். சிம்பிளாக ஒரு நிச்சயதார்த்தம் மட்டும் செஞ்சிருங்க, வீட்டளவில். இது கூட உங்கள் 4 பேர் திருப்திக்காகத்தான். ஒரு வருஷம் கழிச்சு நான் வந்த பிறகு கல்யாணம் நடக்கட்டும். அது முடியாதுடா, அவளுக்கு 7 வருஷம் கேது தசை. விடுமா, அதையெல்லாம் பார்க்க வேண்டாம். ஜோசியர் கூடாதுன்னு சொல்கிறாருப்பா. நீங்கள் 2 பேரும் நல்லா வாழணும் இல்லையா? பரிகாரம் ஏதாவது இருக்குமா, பார்த்துக்கலாம். இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. ஏண்டா ராகுல், இந்த வாரத்தில் கோயிலில் வச்சு சிம்பிளாக கல்யாணத்தையே நடத்திட்டா? சிவனேசன் கடுப்பாகிவிட்டார். பைத்தியமா மல்லிகா உனக்கு? அப்படி என்ன அவசரம்? ஒரு பிள்ளை ராகுல், 4 பேரை சாப்பிட கூப்பிடாம அதுக்கு கூட நேரம் இல்லாம இந்த அவசர கல்யாணம் தேவைதானா? ராகுல் எழுந்தான். நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்ப்பா. அதில்லப்பா ராகுல். அம்மா இதை பாரு, நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிச்சு போட்டாலும் தெய்வம் முடிச்சு போட போகணும். அது போடலைன்னா இது நடக்காது. போட்டிருந்தா 7 வருஷங்கள் கழிச்சு கூட நாங்கள் தான் ஜோடி சேருவோம், புரியுதா? எல்லாம் எங்களுக்கு புரியுதுப்பா. கனவுகள் நிஜமாக 84 மாசங்களா தாங்குமா? அம்மா, வாழ்க்கைக்கு கல்யாணம் முக்கியம்தான். ஆனால் கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு எங்களை கூண்டுக்குள்ளே அடைச்சிடாத. திவ்யா அபிப்பிராயம் கேளு, அவளும் படித்தவ, ரொம்ப முக்கியம், புரியுதா? மல்லிகா பேசவில்லை. நான் திங்கக்கிழமை புறப்பட வேண்டியிருக்கும். இன்னைக்கே புதன். எல்லாரும் சரினா வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் நடத்து. நடுவில் நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்கு. ஆமாம்மா, மாமா கிட்ட பேசு. எனக்கு களைப்பா இருக்கு, நான் தூங்கணும். அவன் உறங்க போய்விட்டான். சிவனேசன் மல்லிகா இருவரும் உறங்கவில்லை. என்னங்க செய்யலாம்? நாளைக்கு பரசு ரேவதி கிட்ட பேசலாம். அவங்களும் சம்மதிக்கணுமே. என்ன இப்படி பேசுறீங்க? இதை பாரு மல்லிகா, இப்பவாவது மற்றவங்க உணர்வுகளையும் மதிக்க முயற்சி செய். அடாவடியா முடிவுகளை எடுக்காத. இல்லைங்க, எல்லாரும் சரினா ஒரு தாம்பூலம் மாத்துறது மூலமா உறுதிப்படுத்திக்கலாம். ராகுல் திருமண பிறகு விவரமா பேசலாம். எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம், மீறல்கள் இதெல்லாம் இருக்கும். காலையில ராகுல் புறப்பட்டதும் நாமளும் புறப்படலாம். சரிங்க. நள்ளிரவு 1 மணி ஆகிவிட்டது. மல்லிகா உறக்கம் வராமல் தவித்தாள். எல்லாம் கையில் இருந்தும் நடக்காவிடாமல் தடை வருகிறது. மனிதர்கள் மட்டும் நினைத்தால் போதாது, தெய்வங்கள் என்ன செய்ய போகிறது?
திவ்யா கல்லூரிக்கு புறப்படும் பரபரப்பில் இருந்தாள். ரேவதி அவளுக்கு எல்லாம் தயார் செய்து கொடுக்க பரசு உதவ வாசலில் ஆட்டோ. மல்லிகாவும் சிவனேசனும் இவர்கள் வரவேற்க மல்லிகா திவ்யாவிடம் வந்தாள். நீ அரை மணி நேரம் இருந்துட்டு போகலாமா? காலேஜ் பஸ் போயிடுமே அத்தை, உங்க மாமாவை கொண்டு போய் விட சொல்றேன். நீ இருந்தே ஆகணும் திவ்யா. திவ்யா யோசித்தாள். சரிங்க அத்தை. மல்லிகா படபடவென ஒன்று விடாமல் சகலமும் சொல்லி முடித்தாள். உங்க அபிப்பிராயம் என்ன? ராகுல் சொன்னபடி நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடத்திடலாம். ரேவதி சொல்ல, அம்மா இப்படி ஏமா அவசரப்படணும்? வேற வழியிலேயே. பரீட்சை முடிஞ்சு நான் டிகிரி வாங்க இன்னும் 8 மாசம் இருக்கு. வேலையில சேர மேலும் 3 மாசம் ஆகலாம். ஒரு வருஷம் ஓடிடும். அதுக்குள்ள அத்தான் வந்துடுவாரு. அப்புறமா பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வரலாமே. கேதுல நடக்கக்கூடாதுடி. அதுக்காக நாளைக்கே கல்யாணத்தை நடத்த முடியுமா? யாராலும் பேச முடியவில்லை. இதை பாருங்க அத்தை, காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிறவங்க ராகு கேதுவையா பார்க்குறாங்க? படக்குன்னு நடக்குது, வாழலையா? ஒரு வருஷம்னா எல்லாருக்கும் செயல்பட அவகாசம் உண்டு. நிச்சயதார்த்தம் கூட இந்த அவசரத்துல வேண்டான்னு எனக்கு தோணுது. ராகுல் பண்ணலாம்னு சொல்றானே, என் அபிப்பிராயத்தையும் குடும்பத்துல மதிப்பீங்கன்னு நான் நம்புறேன். திவ்யா சுருக்கென சொல்ல மல்லிகா முகம் மாறிவிட்டது. அதை ரேவதி கவனித்தாள். என்ன திவ்யா, பெரியவங்க முன்னால இப்படி பேசுற? விடு ரேவதி, சின்ன பொண்ணு தானே. இல்லைங்க அண்ணி, இது தப்பு. சாரி கேளு திவ்யா. சாரி கேட்குற அளவுக்கு நான் தப்பா எதுவும் பேசலமா? சிவனேசன் நிமிர்ந்தார். பெரியவங்க ஆசைகள் தப்புன்னு நான் சொல்லலை, ஆனா வாழறவங்க மனசையும் நீங்க பார்க்கணும். அத்தை, எனக்கு நேரமாச்சு, நான் வர்றேன். திவ்யா வேகமாக வெளியேற 4 பேரும் ஆடி போயிருந்தார்கள். ரேவதி அருகில் வந்தாள். அண்ணி, நீங்க மனசுல எதையும் வச்சுக்காங்க. இல்ல ரேவதி, ராகுலும் கோவப்படுறான், இவளும் பதட்டப்படுறா. கோயில்ல அந்த மூதேவி எப்ப விளக்குகளை உடைச்சாலோ அங்க ஆரம்பிச்சது விவகாரம். மல்லிகா, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இல்லைங்க, ஒரு பிரச்சனையை தொடங்கி வச்சவ அந்த கேடு கிட்டவ தானே, அவ உருப்படுவாளா? என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டவ நல்லா இருக்க மாட்டா. திவ்யாவிடம் காட்ட முடியாத கோபத்தை மல்லிகா யாரிடமோ காட்டிக் கொண்டிருக்க, சரி விடுக்கா, அப்படின்னா நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடத்த முடியாது. இருங்க, திவ்யா கிட்ட பேசலாம். வேண்டா ரேவதி, அவ சாயங்காலம் வருவா, அப்புறமா பேசி ஏற்பாடுகளை செஞ்சு ஏனோ தானோன்னு நடத்த முடியுமா? ஒரு வருஷம் போகட்டும், வாழ வேண்டிய பிள்ளைங்க மனசு சந்தோஷப்படணும். அதுங்களை பலவந்தப்படுத்த எதையும் நடத்துறது சரியில்லை. ஆமா பரசு, விளக்குகள் உடைஞ்சது எதை காட்டுது? உடனடியா தெய்வம் சம்மதம் இல்லைன்னு தானே. அதை மீறி நாம செய்ய தொடங்கினா தடங்கள் வரும், அப்புறமா மனசு வேதனைப்படும். பிள்ளைங்க வாழணும். முடிச்ச நாம போட்டிருக்கோம். ராகுலும் திவ்யாவும் அதுக்கு எந்த தடையும் சொல்லலை. சூழ்நிலை சரியில்லை, அவசரத்துல அள்ளி தெளிக்க வேண்டாம், நிதானமா இருப்போம். ஆண்கள் இருவரும் ஓரளவு தெளிவடைந்து யதார்த்தமாக யோசிக்க, மல்லிகா ரேவதி முதலில் மனமில்லாமல் தவித்து பிறகு மெல்ல இறங்கி வர தொடங்கினார்கள். சரி அண்ணி, ராகுலோட பயண ஏற்பாடுகளை நீங்க கவனிங்க. சனிக்கிழமை எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம், இன்னும் மனசு விட்டு பேசலாம். சரி ரேவதி, இப்போ நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போங்களாம்.